காரைக்கால் ஸ்டேடியத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் இடையிலான கிரிக்கெட் போட்டி எல்இடி திரையில் ஒளிபரப்பாகி வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் அந்தோணிராஜ். அந்தோணிராஜ், வணக்கம். இந்த முன்னெடுப்புக்கு எந்த அளவுக்கு வரவேற்பிற்குன்னு திரையில பார்க்கிறோம். இதனுடைய முழுமையான பின்னணி என்ன? சுமார் எத்தனை பேர் அங்கு குழுமி இருக்கிறார்கள்? விரிவான தகவல்கள் என்ன?
காரைக்கால் மாவட்டத்தில் கிரிக்கெட் ரசிகர்களை மகிழ்விக்கும் வகையில் டாடா ஃபன் பிரேக் அமைப்பு மற்றும் புதுச்சேரி புதுச்சேரி மற்றும் காரைக்கால் கிரிக்கெட் சங்கம் சார்பாக காரைக்கால் அரசு விளையாட்டு மைதானத்தில் கிரிக்கெட் நேரடி நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இன்று நடைபெற்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் மும்பை இந்தியன்ஸ் இடையிலான கிரிக்கெட் போட்டிகளில் பெரிய எல்இடி திரையில் நேரடி ஒளிபரப்பப்பட்டது. இந்த நேரடி ஒளிபரப்பைக்கான காரைக்கால் பகுதி மட்டுமல்லாமல் டெல்டா மாவட்டங்களான நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ரசிகர்கள் காரைக்கால் ஸ்டேடியத்தில் குவிந்து கிரிக்கெட் நேரலை கண்டு ரசித்து வந்தனர். முதலில் பேட் செய்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடக்கத்தில் இருந்து ரசிகர்கள் ஆரவாரத்துடன் எழுந்து நின்று ஆடி உற்சாகத்துடன் காணப்பட்டனர். மேலும் இளைஞர்கள், இளம் பெண்கள் தோனி களம் இறங்கியவுடன் மகிழ்ச்சியில் எழுந்து நின்று டோனி டோனி என்று சத்தமிட்டு உற்சாகம் அடைந்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன், திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் மற்றும் நாகராஜன் மற்றும் மாவட்ட முதல்நிலை கண்காணிப்பாளர் எஸ் எஸ் பி லட்சுமி சௌஜன் உள்ளிட்டோருடன் பாத்தீங்கன்னா ஐந்தாயிரத்திற்கணக்கான ரசிகர்கள் பங்கேற்று போட்டியினை கண்டு களித்து வருகின்றனர். தொடர்ந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் நூத்தி எழுபத்தி ஆறு ரன்கள் பேட்டிங் முடித்த நிலையில் மும்பை இந்தியன்ஸ் தற்போது பேட்டிங் நடைபெற்று வருகிறது. இந்த வெற்றியை யார் பெறுவார்கள் என்று இருதரப்பு ரசிகர்களும் ஆர்வத்துடன் தற்போது போட்டியை கண்டு கண்டு ரசித்து வருகின்றனர்.
நன்றி அந்தோணிராஜ், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.